வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தர்ஷிகாவை முத்துக்குமரன் வந்து செமையாக கலாய்ச்சிருப்பாரு, அதுவும் டேரெக்டாக. அண்ட் then Darshika வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபீஸ் டாஸ்க் பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தர்ஷிகா அயன் பண்ணிகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ராணவ கூட பேசிகிட்டு இருப்பாங்க பவித்ராவை பற்றி. அப்போ முத்துக்குமரன் வந்து என்னது பவித்ராவா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ தர்ஷிகா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நானும் ட்ரை பண்ணேன் பவித்ராவை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னது நீ பவித்ராவை ட்ரை பண்ணியா அப்படின்ற மாதிரி கலாய்ப்பார். சேச்சா நான் அதை சொல்லலை, பவித்ரா கிட்ட ராணவ வந்து ரொம்ப நல்ல பையன், கீ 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 அப்படின்ற மாதிரி ஒரு கிளி சொல்கிற மாதிரி ராணவை பற்றி புகழ்ந்து சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து எதுக்கு நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் கோத்து விட்ற அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் கேட்பாங்க. ஸோ உடனே வந்து தர்ஷிகா வந்து கம்முனே இருப்பாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்லுவார், நீ ஏதாவது கேஸில் மாட்டின அப்படின்னா உனக்கு ஜோடியாக இன்னொரு ஜோடி வேணுன்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் கோத்து விட பார்க்குறியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீ யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா வந்து கலாய்ச்சிட்டு இருப்பார். இந்த கிளி என்ன பண்ணும் அப்படின்றத எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் கலாய்ப்பார். உடனே வந்து ஐயோ உங்கள் கண்ணில் படுற அளவுக்கு நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்லாம் எனக்கு தெரிலடா அப்படின்ற மாதிரி வந்து டேரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ இவங்களும் விஷாலும் வந்து எந்த அளவுக்கு வந்து லாஸ்ட் ஃபியூ வீக்ஸில் வந்து பாண்டிங்கில் இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே அப்பட்டமாக தெரியுது. ஸோ அதனால தான் முத்துக்குமரன் அதை சொல்கிறாருன்னு அவங்களுக்கும் புரியுது. பட் அதை அதை வந்து ஒத்துக்கவே இல்லை. ஸோ நீங்கள் அப்படி என்ன பார்த்துட்டீங்கன்னு எனக்கு தெரிலப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்துக்குமரன். நீ வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கோ, ஆனால் அந்த உன்னோட கேமை வந்து அதை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தர்ஷிகா வந்து கிளாரிட்டியாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நான் வந்து என்னோடய கேம் அஃபெக்ட் ஆகிற மாதிரி நான் எதுவும் பண்ணதில்லை, ஆனால் எனக்கு பிடிச்சி பிடிச்சதை நான் பண்ணுறேன், அந்த பிடிச்சதை பண்ணுறது வந்து என்னோடய கேம் அஃபெக்டே பண்ணலை அப்படின்றத வந்து ஆணித்தரமாக வந்து சொல்கிறாங்க. அண்ட் then அவங்க அம்மா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஃப்ரீ டாஸ்கில் வந்தாங்க அப்படின்னா என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்ற மாதிரி தர்ஷிகா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அவங்க உள்ளே வந்தாங்கன்னா நீ என்ன பண்ணிகிட்ருக்க, என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி உன்னை வந்து திட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ டாஸ்க் பற்றி அவங்க அம்மா உள்ளே வந்தாங்கன்னா என்ன நடக்க போதோ அப்படின்றத ஷேர் பண்ணியிருந்தாங்க தர்ஷிகா. அண்ட் then முத்துக்குமரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக விஷால் அண்ட் தர்ஷிகா வந்து இப்படி இருக்கிறத வந்து மறைமுகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தர்ஷிகா கிட்ட கன்வே பண்ணாங்க. ஸோ that இந்த மாதிரி நிறைய கான்வர்சேஷன் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து இனிமேல் நடக்க போகுது. ஏன்னா வந்து இனிமேல் பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் கிடையாது, எல்லாமே வந்து கொலாபரேட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் இருக்க போகுது. அதுவும் இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றதுனால நிறைய புது புது விஷயங்களை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Let's wait and watch என்னென்ன புது விஷயங்கள் நடக்க போகுது இன் அப்கமிங் டேஸில் அப்படின்றத. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.